போறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள் கிட்ட ஏன் ஃபைன் போறீங்க? அம்பத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை?
இந்த வீடியோ வந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சு. இந்த வீடியோ பற்றி ஒருத்தர் பேச சொல்லி எனக்கு அனுப்பிச்சி விட்ருந்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து விற்றுட்டு இருந்திருக்காரு. அதாவது வந்து ஒரு மீன் போகிற இதில் வந்து பிளாஸ்டிக் கவர் நம்ம கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிளாஸ்டிக் கவர் வச்சுருந்தாரு. அது வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை ஒழிக்கிற அந்த ஒரு திட்டத்தில் இருக்கிற காவல்துறையினர் வந்து இது வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர்கள் வந்து விற்கக்கூடாது, அதாவது வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்பாட் ஃபைனாக நான் வந்து நூறுரூவா ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு அவர் பக்கம் இருக்க நியாயத்தை பேசினார். அம்பத்தூரில் எங்கேயுமே வந்து பிளாஸ்டிக் கடை செய்கிற இடம் இல்லை, நீங்கள் மட்டும் எப்படி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து இது ஹோல்சேல் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள், எந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க அதை நீங்கள் தான் சார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் நியாயமானது தான். ஏன்னா வந்து ஒரு கவரை விற்கிறேன்னு விட்டுட்டு வாங்கி சேல்ஸ் பண்ணுறவன் மேலே நீங்கள் வந்து சொல்கிற ஒரு புகாரோ இல்லை ஃபைனோ போடுறது எந்த விதத்துலையும் நியாயமே கிடையாது. நீங்கள் பண்ணுறது ஒரு அராஜகத்திற்கு மேலே அராஜகமாக இருக்குது. வந்து இது வந்து ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ வந்து பிளாஸ்டிக் கவர் இருக்குது. ஏதோ ஒரு ரெண்டு மூணு பெரிய தள்ளுவண்டி கடையில் தான் உங்களோட தைரியத்தையும் உங்களோட அதிகாரத்தையும் காட்ட முடியுமே தவிர பெரிய கடைகளில் போய்ட்டு உங்களால் காட்டவே.